அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் meenarasiயில பிறந்த நண்பர்களே, உங்களுடைய kallapetti, அதாவது பணம் வைக்கக்கூடிய இடம், அது பீரோவாக இருக்கலாம், money purse, handbag, bank locker என எதுவாக வேணுமானாலும் இருக்கலாம்ங்க. அப்படி பணத்தினை சேர்த்து வைக்கக்கூடிய இடம்தான் உங்களுடைய kallapetti. அந்த பணப்பெட்டி கஜானா எப்போது நிறையும், யாரால் நிறையும், எந்த விஷயத்தால நிறையும், அதே போல எந்த வழியில கஜானா காலியாகும், கல்லாப்பெட்டியில காசு பணம் குறையும், காலியாகும், யாரால எந்த விஷயத்தால அது நடக்கும், இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரியிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Meena ராசியில பிறந்த நண்பர்களே, பொதுவா தனத்திற்கும் தங்கத்திற்கும் காரக கிரகம் யாருன்னு பார்த்தா அது குரு பகவான் தாங்க. அவரு உங்களுடைய ராசி அதிபதி. Meena ராசிக்கு அதிபதி குரு பகவானாக இருந்தாலும் உங்களுடைய பணத்தினை, உங்க சேமிப்பினை, கையில் இருக்கக்கூடிய காசு பணத்தினை சொல்லக்கூடிய வீடு அப்படின்னு பார்த்தோம்னா அது ஜோதிட சாஸ்திரத்துல 2ஆம் வீடு தாங்க. அப்ப உங்களுக்கு 2ஆம் வீடா வர்றது மேஷ ராசி, அதுக்கு அதிபதி செவ்வாய் பகவான். சரி, இந்த செவ்வாய் பகவான் எங்க உச்சமடைகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா மகர ராசியில உச்சமடைகிறாருங்க. மகர ராசி என்பது உங்களுக்கு 11ஆம் வீடு. அப்ப Meena ராசியில பிறந்த உங்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் அவர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதனால லாபம் நன்மையெல்லாம் ஏற்படுங்க. சுகாதாரத்துறை, வனத்துறை, அதாவது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை தொழில், பரம்பரை தொழில், பூர்வீக தொழில், விவசாயம் சார்ந்த தொழில்கள், இது மூலமாக உங்களுடைய kallapetti நிறைவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே போல செவ்வாய் திசை, செவ்வாய் புத்தி இது நடந்துச்சுன்னா, அல்லது சனி திசை, சனி புத்தி இது நடக்கக்கூடிய காலகட்டங்களில் பணம் 2 மடங்காக வரவாக வருங்க. உங்களுடைய சேமிப்பு அப்படின்றது உயரும், செலவுகள் குறையும், kallapetti நிறையும். மேலும் மிக முக்கியமாக பார்த்தோம்னா ஊனமானவர்கள், வேறு மதத்தினை வேறு இனத்தினை சேர்ந்தவர்கள் மற்றும் valkai thunai சரியாக அமையாதவர்கள், வாழ்க்கை துணையை பிரிந்து இருப்பவர்கள், இவர்கள் மூலமாக பண லாபம் கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அதே போல செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு 5ஆம் வீடான கடகராசியில நீசமடைஞ்சிடுவாரு. அப்ப பிள்ளைகளாலும் காதல் போன்ற விவகாரத்தாலும் உங்களுக்கு செலவு, கடன் என்பது ஏற்பட்டு உங்களுடைய kallapetti காலியாவதற்கு வாய்ப்பு உண்டுங்க. அதே போல சந்திர திசை, சந்திர புத்தி இது நடக்கும்போது எதிர்பாராத செலவுகள், கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்பட்டு அதில் மாட்டிக்கொண்டு உங்களுடைய kallapetti, அதாவது சேமிப்பு குறைவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. குறிப்பிட்டு பெண்கள் சகாயத்தால் உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? அதே போல் அழகு மற்றும் ஆடம்பர பொருட்கள், ஆன்மீகம், தெய்வ வழிபாடு இந்த மாதிரியான விஷயத்தின் மூலமாகவும் உங்களது பணமானது சேமிப்பானது குறைவதற்கு, விரயமாவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அப்போ இந்த விஷயங்கள்ல எல்லாம் கவனம், எச்சரிக்கை தேவைங்க. மிக முக்கியமாக இந்த மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடக்கும்போது ஒரு பக்கம் பணம் வருவது போல இருந்தாலும் இன்னொரு பக்கம் பணம் பெருமளவு கடனாக ஏற்பட்டு விடும். அதனால் சந்திர திசை சந்திர புத்தி அல்லது சுக்கிர திசை சுக்கிர புத்தி இது நடந்தாலும் இப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படலாம். ஸோ அந்த காலகட்டத்தில் கவனமாக இருந்துக்கிடணுங்க. ஓகேங்களா? வீட்டில் எப்போவுமே முருகனுடைய வழிபாடு, வேல் வழிபாடு போன்றவற்றை செய்யுங்க. பணம் வந்து கொண்டே இருக்குங்க. அதே போல் பணமானது தங்க நகையாக சேர்ந்து கொண்டே இருக்கிறதுக்கு மீனராசியில் பிறந்த நீங்கள் இந்த வேல் வழிபாடு, முருகனுடைய வழிபாடு மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுக்கு சந்தன அபிஷேகம், தேன் அபிஷேகம் இதெல்லாம் செஞ்சு வந்தீங்கன்னா பண லாபம்ங்கிறது நிச்சயமாக கிடைக்குங்க. கையில் இருக்கக்கூடிய சேமிப்பு உயருங்க. அதே மாதிரி உங்கள் கைகளில் செம்பு காப்பு, செம்பு மோதிரம் இதெல்லாம் அணிவது பணவசியத்தினை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.